இந்த படம் நல்ல ரீச் இருக்கும். Dhanush க்கு வந்து ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த படம் இன்னும் நல்ல ரீச்சாக இருக்கும். ஏன்னா இது Dhanush 50 படம், நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது, நல்ல க்ரௌடு இருக்குது, மூவி வந்து நல்லா ரீச் ஆயிருக்கு. அதே மாதிரி
இது வந்து Dhanush ஏ நடிச்சு Dhanush ஏ டைரக்ட் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. இது எப்படி?
அதுதான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீச்சர்ஸாக இருந்தது இந்த இதில். Dhanush ஓட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். நான் ரஜினி ஃபேன் கூட, ரஜினியோட தீவிர ஃபேன், தலைவரோட ஃபேன். எனக்கு இன்னொரு தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dhanush தான். லாஸ்ட் மந்த் கூட அவரோட வீடு முன்னாடி Dhanush ரஜினி சார் வீடோட முன்னாடி எப்படி ஃபோட்டோகிராஃப் எடுத்தனோ அதே சமயத்தில் Dhanush சாரோட வீடு முன்னாடி ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்தேன். அதே மாதிரி அதை பார்க்கும்போது அவர் கொடுத்த பேட்டி வந்து நல்லா ரீச் இருந்தது. அதை பற்றி பேசியிருந்தார். அது வந்து எனக்கு ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருந்தது கேட்குறதுக்கு. ஃபஸ்ட்டு வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் நேரில் போய் பார்த்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அந்த வீடு வந்து ரஜினி சார் வீடை விட ஒரு பெரிய இதாக அளவில் இருந்தது. படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் ஒரு சாந்த ஸ்வரூபமாக இருந்த Dhanush வந்து அப்படியே எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸாக வந்து செகண்ட் ஹாஃபில் இருந்தது. அதே மாதிரி Sjsurya வந்து ரொம்ப காமாக இருந்து அப்படியே எக்ஸ்ட்ராடனரியாக பர்ஃபார்ம் பண்ணார். பிரகாஷ் ராஜ் சாரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் the movie சைலண்ட்டாக இருந்தார். ஆனால் சிம்பிளாக ஒரு சீனில் வந்து ஆடியன்ஸோட இதை வந்து கேட்ச் பண்ணியிருப்பார், ஒரு கன் ஷாட் மாதிரி. அந்த இதில் வந்து நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கதை சொல்லக்கூடாது, because என்னோட தலைவர் படம். அதனால்
சர்டிஃபிகேட் ஏன் கொடுத்துருக்காங்க, ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க?
ஏ சர்டிஃபிகேட் வந்து ஒரே ஒரு சீனுக்காக கொடுத்துருக்காங்க, பெரிய அளவுக்குல ஒன்றும் இல்லை. நார்மலாக அட்வர்டைஸ்மெண்ட்டில் வர மாதிரி தான். அது குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்க்கணும், எல்லாருக்கும் பார்க்கலாம். ஏன்னா வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது இதில். ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஒரு மவுத் கிஸ் சீன் கூட கிடையாது இதில். ஓப்பனாக சொல்லணும்னா அந்த அளவுக்கு ரீச் இருக்குது.